மல்டி லெவல் மார்க்கெட்டிங் இது சம்மந்தமாக தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். மல்டி லெவல் மார்க்கெட்டிங் எப்படி நடைபெறுது, அது உண்மையாக லெஜிட்டா, அதாவது சட்ட ரீதியாக அது உண்மையான உண்டா, இல்லாட்டி அது ஸ்கேம்ங்கிறது உள்ள பெருமா, இல்லை அது மூலமாக என்னென்ன இப்போ எப்படி நடந்துக்கிறீங்க, ஸ்கேம்ஸ் சொல்கிறது எப்படி நடந்துக்கிறீங்க, தற்போது நடைபெற்ற ஸ்கேம்ஸ் எல்லாம் என்ன, இதுலேருந்து எப்படி நம்மளை நாம் பாதுகாத்து கொள்வது, நம்மளோட பணத்தை இழக்காமல் எப்படி இருக்கிறங்கிற விஷயம் சம்மந்தமாக கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இப்போ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் சொல்ல விஷயத்துக்கு போகிறதுக்கு முந்தி இப்போ நீங்கள் சில நேரங்களில் ஆன்லைனில் உழைக்கிற சம்மந்தமாக நீங்கள் தேட தூங்கக்குள்ள உங்களுக்கு ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டி இன்னும் இன்டர்நெட்லேயோ நீங்கள் தேட தூங்கக்குள்ளேயோ உங்களுக்கு சில டைம்களில் உங்களுக்கு சில விளம்பரங்கள் உங்களை கொடுக்க இருக்கலாம். அந்த விளம்பரங்களில் இப்போ ஒரு லக்ஸரியான கார், லக்ஸரி வெக்கேஷன்ஸ் அல்லது ஒரு ஒரு ப்ராமிஸான ஒரு பெரிய அமௌண்ட் தொகை இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். இதை நீங்கள் இதுக்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீமுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லி ஒரு விளம்பரமோ இதுவோ அவங்கள ஈர்க்கலாம். அப்படி இருக்கிற ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு சொன்னால் அது உண்மையாக முதலாவது விஷயம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஒன்றும் செய்யப்படாது, அதை தட்டுடோடு போய்க்கே இருக்கணும். ஏன்னு சொன்னால் அதான் அந்த அந்த இடம் தானே உங்களை முதலாவது உங்களை அந்த ஸ்கேமுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கான முதலாவது வாசல் அதான். இப்போ இதில் இந்த ஸ்கேம் பலதரப்பட்ட வகையில் பல்வேறு வகையாக நடக்குது. இதில் நாம் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் MLM சம்மந்தமாக பார்க்கலாம். MLM என்று சொல்ல சுருக்கம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங். அப்போ உண்மையாக MLM என்று சொல்றது ஒரு பிஸ்னஸ் மாடல், அது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அதை இப்போ இருக்கிற காலத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்கேமாக மாற்றி வச்சுருக்காங்க. அப்போ அது டோட்டலாக கிட்டத்தட்ட ஓவராலாக எல்லா இடங்கள்லையும் பார்க்கக்குள்ள மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு சொல்கிறது ஒரு ஸ்கேமாக தான் பார்க்கப்படுது. அது வெளியால் பார்க்கக்குள்ள ஒரு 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 பிஸ்னஸ் மாடலாக தெரிஞ்சாலும் இல்லாட்டி ஒரு மார்க்கெட்டிங் மெத்தட்டாக தெரிஞ்சாலும் அதுக்குள்ளே இப்போ அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாம் ஒரு ஸ்கேமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்காக வேண்டி ஓவராலான மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கில் இருக்கிற எல்லாம் ஸ்கேமான்னு சொல்லி கேட்டால் ஸ்கேம் இல்லை, அது சரியான நிறுவனங்களும் இருக்குது, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு போகுது. சரி, இப்போ இதில் நாம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு சொல்கிறது எப்படி நடக்குது, இல்லாட்டி அதில் பேட்டர்ன், பிஸ்னஸ் பேட்டர்ன் இல்லாட்டி அதில் ஸ்ட்ராட்டஜிக்கல் மெத்தட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது ஒரு சிம்பிளான மெத்தட் தான். இதை என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன்னை ஒரு பொருளை மார்க்கெட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு சர்டன் குரூப் ஒன்று கூட அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணுறதும், அவங்க அந்த பொருளை இன்னொரு அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட அதை விற்கிறதும், அது மூலமாக கமிஷன் உழைக்கிறது, அவங்க திரும்ப இன்னொரு குரூப்புக்கிட்ட விற்கிறது, அது மூலமாக கமிஷன் உழைக்கிறது, அப்படி ஒரு இண்டிவிஜுவலான ஒரு நெட்வொர்க் மூலமாக போய்க்கிற மாதிரி செஞ்சு வச்சு.
இது ஒரு ஆள் ஒரு ஆள் அறிமுகப்படுத்தி மற்ற ஆள் இன்னொரு ஆளுக்கு அறிமுகப்படுத்தி அந்த ஆள் இன்னொரு ஆளுக்கு அறிமுகப்படுத்துறது மூலம் கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும்ங்கிற விஷயம் தான் அது. அப்போ இது மூலமாக இதில் மெயினான விஷயம் என்னன்னு சொன்னால், பொருளை விற்பனை செய்கிறதுக்காக வேண்டி பயன்படுத்தப்படுற சந்தைப்படுத்தல் உக்தி தான் இது. இந்த யுக்தியில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், பொருளை கமிஷனுக்காக வேண்டி, கமிஷன் தரவுக்காக வேண்டி அல்லது கமிஷனுக்காக வேண்டி உரிய நபர் என்ன வரேன்னு சொன்னால் இன்னொரு ஆளுக்கிட்ட அந்த பொருளை விற்பேன். அப்போ இது இந்த சந்தைப்படுத்தல் உக்தி என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒரு நெட்வொர்க்காக போய்க்கிருக்கும். அதாவது ஒவ்வொரு படித்தரங்களை கொண்டதாக போய்க்கும். அப்போ அதான் சொல்லுவாங்க என்னன்னு சொன்னால் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த MLM எப்படி ஸ்கேமர்ஸ் தனக்கு சாதகமாக இல்லாட்டி தன் அந்த ஸ்கேமுக்குள்ள மக்களை கொண்டு வரதுக்கு எப்படி பாவிக்காங்கன்னு சொன்னால் அதுவும் அதே யுக்தியை தான் பயன்படுத்துகிறாங்க. இங்கே அப்போ பொருளை விற்பனை செய்து அது மூலம் கமிஷன் நடக்கிறாங்கிற விஷயத்தை தாண்டி இங்கே நடக்கிறது என்னன்னு சொன்னால் ஸ்கேமில் நடக்கிறது ஆட்களை உள்ளுக்காக்குறது, அதுக்குள்ளாக்குறது. அப்போ அந்த நெட்வொர்க் கூடிக்கே போகக்குள்ள, அதாவது ஆரம்பத்தில் இருக்கிற ஒரு டீம் ஒரு 5 பேர் நினச்சுன்னா அந்த 5 பேர் இன்னொரு 5 பேரை ரெக்ரூட் பண்ணி உள்ள கிடக்கக்குள்ள ஒவ்வொரு ஆளும் 5 5 பேரை ரெக்ரூட் பண்ணக்குள்ள அங்கே அதில் அந்த நெட்வொர்க் விசாலம் கூடுது, பரப்பு கூடிக்கே போகும். அப்போ இது மூலமாக என்னன்னா நிறைய பேர் அந்த ஸ்கேமுக்குள்ள இல்லாட்டி அந்த மோசடிக்குள்ள உள்ளுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்போ இந்த நெட்வொர்க் மேலேருந்து கீழாக நோக்கி வரக்குள்ள, மேலேருந்து கீழாக நோக்கி வரக்குள்ள அந்த நெட்வொர்க் அளவு பெருமன் கூடிக்கே போகும். அப்போ இந்த கூடிக்கே போகிறதால என்ன சொன்னால் ஒரு ஸ்கேமர்ஸுக்கு இருக்கிற நன்மை என்னன்னு சொன்னால், அது ஆக மேலே இருக்கிற டாப் லெவலில் இருக்கிற ஒரு ஆள் சம்பந்தமான எந்த ஒரு கண்டக்டும் ஆக அடியில் பொட்டம் லெவலில் இருக்கிற ஒரு ஆளுக்கு கிடைக்காது. இப்போ அவர் யாருக்கு ரெஸ்பான்சிபிளாக இருப்பாருன்னு சொன்னால் அவரை ரெக்ரூட் பண்ண ஒரு ஆளுக்கு தான் ரெஸ்பான்சிபிளாக இருப்பார். இது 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 இப்படி இப்படி மேலே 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 போகிறங்கிற விஷயம் எப்படின்னு சொன்னால் இப்போ அந்த கண்டக்டர்னு சொல்றது ஸ்கேமர்ஸுக்கு இடையிலான கண்டக்டர்னு சொல்றது இல்லாமல் போகும். இது மூலம் மாட்டுப்படுறது கடைசி யாருன்னு சொன்னால் யார் மூலமாக இவர் ரெக்ரூட் ஆனாரோ அந்த நபர் தான் கடைசியாக அந்த ஸ்கேம் நடந்ததுக்கான மொத்த பழியையும் ஏற்றுக்கொள்ள மாதிரி போகும். இப்போ என்ன அண்மையில் ஒரு ஸ்கேம் ஒன்று நடந்துச்சு. இதுவும் என்னன்னா இதே MLM வச்சு தான், MLMங்கிற மாடலை வச்சு தான் இதுவும் நடந்துச்சு. அண்மையில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த TTKன்னு சொல்லி ஒரு ஆப் ஒன்று. இது ஒரு ரெகுலர் இன்டர்வல், அதாவது காலத்துக்கு காலம் இது இப்படி ஒவ்வொரு பேர்லேயும் வருது. இது ஒரு குழு தான் செஞ்சுக்கிறீங்களா இல்லாட்டி வெவ்வேறு குழுக்கள் இது செஞ்சுக்கிறீங்களா இல்லாட்டி இலங்கையை மட்டும் டார்கெட் பண்ணி செய்தான்னு சொல்லி அது சம்பந்தமாக தெரியும் நமக்கு. ஆனால் இப்போ கடைசியாக நடந்த இந்த TTKன்னு சொல்ல விஷயம், அதில் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் முதல் முதல்ல ஆரம்பித்த விஷயம் இப்படித்தான் இந்த MLM மெத்தடில் தான். அதாவது இத்தனை பேர் நீங்கள் உள்ளுக்கு சேர்த்து எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஃபோன் இல்லாட்டி உங்களுக்கு லாபம் கூடுதலான ரிட்டர்ன் எப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேரை குரூப் லீடர்ஸ்ன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் பேரை குரூப் மெம்பர்ஸுக்கு மேலே இன்னும் ஒரு இது அப்படி கொடுத்து நிறைய பேரை உள்ளுக்காய்க்கு எடுத்தாங்க. இப்போ அப்படி உள்ளுக்காய்க்கு எடுத்து ஒரு சின்ன சின்ன டாஸ்க்குகளை கொடுத்து அது உண்மையாக இதுக்கு காசு தருவாங்களான்னு சொல்லி யோசிச்ச ஒரு ரேஷனில் யோசிக்கிற ஒரு ஆள் யோசிப்பாருன்னு சொன்னால் அதை விட்டு விலகி இருப்பார். ஆனால் என்னடா அந்த காசுக்காக வேண்டி இல்லாட்டி ஈஸி மணிக்காக வேண்டி எல்லாரும் வந்து ஸ்கேமில் விழுந்தாங்க. இப்போ அதில் தொடர்ச்சியாக அது போய்க்கி இருக்கக்குள்ள அந்த குரூப் லீடர்ஸு கீழே இருக்கிறார்கள் இத்தனை பேர் சேர்த்தா குரூப் லீடர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஒரு சர்டன் லெவலுக்கு ரீச் ஆகக்குள்ள அந்த அந்த ஆட்களுக்கு ஒரு அட்ராக்டிவான ஒரு பரிசையோ இல்லாட்டி இதையோ கொடுத்து, பரிசையோ இல்லாட்டி ஃபோனையோ ஏதோ ஒன்று கொடுத்து அவங்கள அந்த ஸ்கேமர்ஸ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இப்போ கடைசியாக அவங்களோட சர்டன் லெவலுக்கு அவங்களோட அமௌண்ட் அந்த ஃபண்ட் வந்தவுடனே டோட்டலி ஷர்ட் எல்லாம் முடிச்சு. அப்போ எல்லாத்தையும் மொத்தமாக அவங்க வாரிசு ஓட்டைக்கு அவங்க போயிட்டாங்க. இவங்களுக்கு இருந்த கண்டக்டுகள் என்னென்ன, வாட்ஸ்அப் மூலமாகவும் டெலிகிராம் இல்லாட்டி வாட்ஸ்அப் இப்படியான மெசஞ்சர்ஸ் மூலமாக இந்த கண்டக்ட் தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை. இப்போ இதுலேயும் இது அந்த MLM தான் இதுலேயும் வேலை செய்யுது. இது என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த குரூப் லீடர்ஸ் தான் இப்போ கல்பிரீட். இப்போ அந்த குரூப் லீடர்ஸ் கிட்ட தான் இப்போ என்னன்னா அந்த குரூப் லீடர்ஸ் தான் இல்லாட்டி அந்த ரெக்ரூட் பண்ணது ஆட்களை சேர்க்கிறது, ஈஸி மணிங்கிற விஷயம் சேர்க்கிற விஷயம் எல்லாத்துலேயும் ஈடுபட்டதாருன்னு சொன்னால் அந்த குரூப் லீடர்ஸ் தான். இப்போ அவங்களுக்கும் குரூப் மெம்பர்ஸுக்கு தான் நேரடியான தொடர்பு இருக்கும். ஃபேஸ் டு ஃபேஸ் இல்லாட்டி ஃபிசிக்கல் கண்டக்ட் இருந்திருக்கும், நேரடியான ஒரு தொடர்பு இருந்திருக்கும். மும்பாத்து காய்க்கிறார்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள், தெரிஞ்சார்கள், போறார்கள் வாரார்கள்னு சொல்லி அவங்க என்ன வாங்க உள்ளுக்காக்கியிருப்பாங்க. என்ன காரணம்? தனக்கு கூடுதலாக காசு கிடைக்கும் இல்லாட்டி ஏதாவது ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதால இவங்களுக்கு அது அவங்கள இருக்கிறார்கள் எல்லாரையும் உள்ளுக்காக்கி இருப்பாங்க. இப்போ எல்லாம் டோட்டலாக முடிஞ்சு இப்போ இவங்களை மொத்தமாக காசை போட்டு காசு எல்லாத்தையும் அவங்க இடத்துக்கு ஓடினதுக்கு பிறகு இப்போ காசு போட்ட ஆள் இல்லாட்டி யார் ரெஃபரன்ஸில் இல்லாட்டி யார் ரெக்கமெண்டேஷனில் உள்ளுக்கு வந்தாங்களோ அந்த குரூப் மெம்பர்ஸ் எல்லாரும் யாரை பிடிப்பாங்கன்னு சொன்னால் இந்த குரூப் லீடர்ஸ் தான். இப்போ இதான் இங்கே நடந்து இருக்கிற விஷயம் இது. அப்போ இந்த MLM மாடலை இப்படித்தான் ஸ்கேமர்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது உண்மையாக சார், இந்த இது நாம இதுலேருந்து டோட்டலாக விலகிறணும். இது இப்படி ஒன்று இருக்கிறதுனாலே விலகிடணும். அதில் மெயினாக என்னன்னா ஈஸி மணின்னு சொல்ற விஷயம் ஒன்று வேர்ல்டுல இல்லை, உலகத்துல இல்லை. ஈஸி மணின்னு சொல்றது இல்லை. நீங்க அதை நீங்க எப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, ஈஸி மணின்னு சொல்றது எப்படின்னு சொன்னது அது ஒரு ஒரு எதிர்மறை தொடர்பு இருக்கிற விஷயம். அதாவது காசு எவ்வளவு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிஸ்க் என்ன கூடுது.
ஹைலி ரிஸ்க் எடுக்கக்கூட தான் என்ன காசு உள்ளுக்கு வரும். அப்போ அப்படி நீங்கள் ரிஸ்க்னு சொல்ல விஷயத்தை நீங்கள் கூட்டிக்கே போகிறீங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு ஈஸியான மணி கிடைக்கும். அப்போ ஈஸி மணின்னு சொல்ல விஷயம் ஒன்றும் இல்லை. அப்போ ஒரு ஆள் அப்படி ஒரு தான் இல்லாட்டி அன்ரியலிஸ்டிக்கான ஒரு ப்ராஃபிட் ஆகுறதுக்கு ரெடியாக இருக்கார். இல்லாட்டி நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அவன் சொல்ல ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு நம்ப இல்லாத ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. ஒரு 50% இல்லாட்டி 500% 1000% நான் உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவேன்னு சொன்னால் அதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அது உண்மையாக அப்படி ஒன்றும் இல்லை. ஞாபகம் வச்சிருந்தா காணும். ஈஸி மணின்னு சொல்ல விஷயம் எங்கும் இல்லை. ஆன்லைனில் ஏர்ன் பண்ணலாம், சாத்தியம் இருக்கு. ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏர்ன் பண்ணலாம். ஆனால் இந்த வகையில் ஏர்ன் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு தான் இழப்பே தருமே தவிர மற்றபடிக்கு உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் தராது. இது ஒரு டைமில் உங்களை எப்படி இருந்துச்சுன்னா உள்ளுக்காக்கி உள்ளுக்காக்கி உள்ளுக்காக்கி, அதாவது ஆசையை காட்டி உள்ளுக்காக்கி போட்டு உங்களோட டோட்டலான எல்லாத்தையும் வாரி சுருட்டி கூடுற விஷயம் தான் இது. இப்போ இந்த TTK சொல்ற விஷயம் அதில் நடந்துருக்கு அதே. ஆனால் எப்படி எத்தனை இப்படி அப்புகள் வந்து இப்போ இப்படியான இந்த MLM market, இது MLM marketing மூலமாக இப்படி எத்தனை தரம் உங்களை ஏமாற்றினாலும் மக்கள் அதுலேருந்து திருந்துற மாதிரியும் இல்லை, அதுலேருந்து பாடம் கற்கிற மாதிரியும் இல்லை. ஏன்னு சொன்னா இதுக்கு முந்தியும் அப்படி ஒன்று நடந்திருக்கு. ஆனால் இப்போ நான் அண்மையில் கேள்விப்பட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே TTK ஆப்ல அதே குளோன் அதே ரெப்ளிகாவை இன்னொன்று என்ன குளோபல்ங்கிற பேரில் திரும்ப ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அதே இதுக்கு அதே இதில் குளோபல் என்ன சம்திங் என்ன சில பேர் உண்டு, அதை நான் ப்ரொமோட் பண்ண விரும்பலை. ஆனால் சொல்ல அது என்னன்னா அதே பேரில் ஒன்று திரும்ப ஆரம்பிச்சிருக்கு. அதில் ரெப்ளிகா அதே விஷயத்துல பேரை மட்டும் மாத்திட்டு செஞ்சிருக்கு. ஆனால் அதுலேயும் சனங்கள் என்ன நினைச்சுன்னா திரும்ப இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அது உண்மையா இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லி இல்லை, அது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. அது நீங்க காசு என்ன ரேட் நீங்க கொண்டு போய் போடுறீங்க, அதாவது ஒரு ஸ்கேமர் கையில நீங்க கொடுக்குற மாதிரி தான் கிட்டத்தட்ட. ஏன்னு சொன்னா அது ஒரு கெம்ப்ளிங் மைண்ட் செட்டுக்கு உங்களை கொண்டு போகும். கெம்ப்ளிங் மைண்ட் செட் சொல்றது இழந்த காசை போடுறது, இல்லாட்டி கூடுதலாக உங்களுக்கு தொடர்ச்சியாக காசு வரக்குள்ள வரக்குள்ள இன்னொரு ஆசையில் என்ன நினைச்சுன்னா மேலே மேலே காசு போடுறத அது கெம்ப்ளிங்னு சொல்றது ஊக்குவிக்குது. அதே விஷயம் தான். இப்போ உங்களுக்கு கூடுதலாக ரிட்டர்ன் தர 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 நீங்கள் என்ன இருக்கிற எல்லாத்தையும் மொத்தமாக போடுறதால ஃபைனலாக என்ன நடக்கும்னு சொன்னா அவன் ஒரு சர்டன் லெவலுக்கு, அதாவது அவன் தந்த காசு நீங்கள் போட்டது எல்லாத்தையும் ஒரு வீதத்துக்கு மேலே, அதாவது அவனுக்கு எப்போ ப்ராஃபிட் அவன் டார்கெட் எப்போ அச்சீவ் ஆகும் அண்டையோட எல்லாத்தையும் கடையை ஷட் பண்ணிட்டு அவன் போயிடுவான். ஆகவே இவ்வாறான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கும். இப்படியான ஸ்கீமுகள் இல்லாட்டி இந்த MLM scheme இல்லாட்டி இப்படி போன்சி ஸ்கீம்ஸ்ன்னு சொல்லி சில விஷயங்கள் இருக்கு. இப்படி இந்த ஸ்கேமர்ஸ் கொண்டு வருது. அது சம்மந்தமாக விரிவாக நாம் அடுத்த அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். முதல் முதல்ல நான் அந்த வீடியோ ஒரு உங்களோட அவேர்னஸுக்காக வேண்டி தரேன். இப்படியான ஸ்கேமுகள் இல்லாட்டி இப்படியான இதுகள் வரக்குள்ள ஈஸி மணியான சொல்லி வரக்குள்ள நீங்கள் அதுலேருந்து தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்ல, உங்களோட பணத்துக்கு நல்ல, உங்களுடைய நிதிக்கும் நல்ல அது. எனவே இவ்வாறான விடயங்கள்லேருந்து முற்றாக தவிர்த்து கொள்ளுங்க. ஏதும் இது தொடர்பாக உங்களுக்கு தெளிவின்மை ஏதாவது இருக்கும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் அது தொடர்பாக உங்களுக்கு மேலதிக விவரங்களை தரத்துக்கு தயாராக இருக்கேன். TTK அப் மாதிரியான விடயங்களில் இப்படியான பணத்தை போட்டு விளையாடி இது இப்பயும் அதில் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக்கிறீர்கள் இல்லாட்டி அதில் ஈஸி மணி எவ்வளோ காசு கிடச்சிக்கிறீங்க இல்லாட்டி லாபம்னு சொல்லி அதில் ஈடுபட்டுக்கிற நண்பர்களாக இருந்தால் இதை ஒரு அவேர்னஸாக இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மற்றது இது தொடர்பாக மேலதிகமாக ஏதாவது விவரங்கள் உங்களுக்கு தேவை இல்லாட்டி இது எப்படி நடக்குது என்னங்கிறத இன்னும் விரிவாக கதைக்கலாம். அதுக்கு நிறைய தகவல்கள் இருக்கு. நாம் அதை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஆனால் இந்த விடயத்தில் நீங்கள் கடும் கவனமாக இருக்க வேண்டாம்னு சொன்னால் இது உங்களுக்கு நன்மை தராது. ஈஸி கேஸ்ன்னு சொல்கிற விஷயம் இல்லை. இதை நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கு மெத்தி வைங்க. இளைஞர்களுக்கு முக்கியமாக இது சம்பந்தமான ஒரு தெளிவூட்டலை நாம கட்டாயம் வழங்க வேண்டியது நம்முடைய கடமை. அந்த விடயத்திலையும் நீங்கள் முன்னணி செயற்படணும் எல்லாரும். அவ்வாறான இப்படியான விடயங்களில் ஈடுபாடு யாராவது இருப்பாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு இதை ஒரு அவேர்னஸாக இந்த செய்தியை கொண்டு செல்லும். தொடர்ச்சியாக நான் இவ்வாறான வீடியோக்களை இனியும் வெளியிடுறதுக்கு காத்திருக்கேன். இந்த யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறான விடயங்களை நாம் தொடர்ச்சியாக பேசலாம். நன்றி.